அரசு போக்குவரத்து கழகத்தின் சார்பில் மாநகர பேருந்துகளில் ஏன் இந்த டிசம்பர் 6ஆம் தேதி வரையோ அல்லது இன்னும் ஒரு வார காலத்திற்கோ ஏன் இலவசமாக மக்களை பயணிக்க அனுமதிக்கக்கூடாது போன்ற சிறிய ரக அளவிலான உதவிகளையாவது அரசு செய்யலாம் என்கிற எதிர்பார்ப்பு வருகிறது இல்ல?
நிச்சயமா ஒட்டுமொத்தமாக தமிழக மக்கள் தொகையில் ஒரு 10 விழுக்காடு மிகவும் பாதிக்கப்பட்டவர்கள், இன்னொரு 10 விழுக்காடு ஓவரால் நம்ம கவனிக்கணும். இவர்களுக்காக நீங்கள் ஒரு 10 விழுக்காடு மின்சார கட்டணம் இல்லை சென்னை மாநகரத்தில் இந்த மாதிரி மத்திய தர வர்க்கம் ஏழைகள் சொன்னால் ரொம்ப அற்புதமான விஷயம். அதே மாதிரி இப்போ நகர பேருந்து, இப்போ அது நகரா பேருந்தாக இருந்துக்கிட்டு இருக்கு பல பகுதிகளில்.
இல்ல, முற்றிலும் அப்படி சொல்லிட முடியாது. இல்ல முற்றிலும் இல்ல, நான் இல்ல ஏன் மறுக்கிறேன்னா, இல்ல ஐயா
இல்லை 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 நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். இன்னும் அதிகமாக விடணும், இன்னும் அதிகமாக இல்லை இல்லை நான் சொல்றது,
நீங்க அந்த கோரிக்கை வேணும். ஆனா இல்ல நான் இந்த இடத்துல இல்ல ஒரு நிமிடம், நீங்களும் அதை கொச்சப்படுத்த எனக்கு புரியுது. இருந்தாலும் நான் பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கேன்.
நான் உண்மையை சொல்றதுக்கு காரணம்
ஏன்னா இல்ல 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 ஏன் நான் சொல்றேன்னா, இன்றைக்கு தனியார் நிறுவனங்களுடைய கால் டாக்ஸிகள் அனைத்தும் நீங்கள் அழைத்த பொழுதெல்லாம் வருவேன் என்று சொல்லவர்கள் யாரும் இன்றைக்கு அவர்களை நெருங்க முடியவில்லை.
வரவில்லை.
ஆனால் அரசு போக்குவரத்து கழக ஊழியர்கள் இந்த நெருக்கடியிலும் அவர்கள்
தெரியுமா,
இல்ல, அடித்தட்டு அமைப்பு
தங்களுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவர்களை நாம பாராட்டணும்.
நான்
வந்து சிறப்பாக
சார்,
சொல்றது இன்னும் இன்னும்
வேலை செய்கிறது.
இன்னமும் அதிகரிக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை சார்.
பல இடங்களிலே கூடுதல் சர்வீஸை விட்டுருக்கலாம்.
ஆமா,
இன்னைக்கு போட்டுன்னு எடுத்துக்கிட்டா பிரைவேட் போட்டு தான் இன்னைக்கு அதிகம், அதெல்லாம் நம்ம பார்க்குறோம்.
ஆமா, அது உண்மை.
அதனால இந்த அரசு எப்படி மத்திய அரசு இந்த நேரத்தில் நம்ம பாராட்டணும்.
ம்
மத்திய அரசு சுங்கச்சாவடி கட்டணம் அவையெல்லாம் கூட நீங்கள் நகரத்துக்கு வெளியே உள்ள விஷயம் இருந்தாலும் அதை நம்ம வரவேற்கணும்.
ம்
ரயில்வே கட்டணத்தை கூட நகரத்துக்குள்ள கொண்டு வர முடியும். இப்படி பல்வேறு விஷயங்களை மத்திய அரசு மாநில அரசு ஒருங்கிணைந்து செய்யலாம். இந்த மீட்பு விஷயங்களையும் நிவாரண விஷயங்களை கூட ஒன்று சர்வகட்சியை சேர்த்துக்கொள்ளலாம், சேர்க்க மாட்டேன்னு சொன்னால் அட்லீஸ்ட் மத்திய அரசாவது மாநில அரசோடு சேர்ந்து இணைந்து செய்ய முடியும்.
ம்
அப்படி செய்தால் நிச்சயமாக இன்னைக்கு 2000 கோடி வந்திருக்கு. இன்னும் தனியார்ல இன்னைக்கு கர்நாடகத்தில் அந்த ஊர் மாணவ மாணவிகள் போய் வசூல் செய்கிற காட்சியை நீங்க பார்த்திருக்க முடியும். அந்த அரசு 5 கோடி கொடுத்துருக்கு. இன்றைக்கு ஒரிசா நம்மை விட நீங்க தெரியும், பல்வேறு நேரங்களில் அந்த புயல் எங்கே போகும், சென்னைக்கு வரும், ஆந்திராவுக்கோ ஒரிசாவில் போய் தான் பல நேரங்கள் அவர் பாதிக்கப்பட்டவர்கள்.
ஆமா, கரையை கிடக்கும்.
இன்னைக்கு அவங்க அந்த பேரிடர் மேலாண்மையில் உயர்ந்து நிற்கிறார்கள். அவர்களுடைய அந்த டெக்னிக்கல் நோகவை நம்ம கொடுக்க முடியும்.
ஏன் நம்ம
அவர் ஒரிசாவுடைய முதல்வரை இன்னைக்கு சொல்றார். இவையெல்லாம் ஏன் சொல்றேன்னா ஒருங்கிணைப்பு என்பது வேணும். இதே மாநகராட்சியில் ஜோதி ஜெகராஜன், கலைவாணன், அலாவுதீன், அதே போன்று நம்முடைய அபுல் ஹசன் போன்றவர்களெல்லாம் இருந்தது. அந்த மாதிரி பழைய கமிஷனர்களை அழைத்து நாம் வந்து என்ன செய்யலாம், எந்தெந்த பகுதியில் என்ன பண்ணலாம்.
அவருடைய அனுபவத்தை பயன்படுத்திக் கொள்ளலாங்கிறீங்க சார்.
இன்னைக்கு யாருக்குமே தெரியாத நிலையில் அதிகாரிகள் இருக்காங்க.
ம்
ஒரு காலகட்டத்தில் அதிகாரிகள் களத்துக்கு போய் நின்றதுனால அவங்க பெயர்கள் மக்களுக்கு ஞாபகம் வந்திருக்கு.
ம் ம்
ஆனால் இன்றைக்கு உள்ளவர்கள் பேர் கூட ஞாபகம் வராத நிலையில் இருக்கிறது காரணம் கீழே இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்றாங்க.
ம்
நானே என் பகுதியில் வந்து அந்த டிரைனேஜ் பீப்புளை அழைக்கிறேன், நீங்க நம்ப மாட்டீங்க, 4-5 நாட்களாக அந்த அலுவலகத்தில் யாருமே இல்லை.
ம்
கேட்டால் வெளியே போயிருக்கதா சொல்றாங்க.
ம்
ஆனால் வெளியே போனாங்களா இல்லை, அதையும் தாண்டி 4 நாள் கழித்து வர்றாங்க, வந்து பார்த்துட்டு இதை நாங்கள் செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு போறாங்க. இப்படிப்பட்ட நிலை இருக்குது. ஏன் இந்த மாதிரி சிறு அதிகாரிகள் மட்டுமல்ல, கீழ் உள்ளவர்களுக்கான மேலே உள்ளவர்கள் களத்துக்கு வரலைங்கிற ஒரு எண்ணமும் நம்ம பார்க்கணும்.
ம்
அதை விட இன்றைக்கு இந்த தன்னார்வ தொண்டு நிறுவனங்களும், நீங்க சொன்னீங்கல்ல, இந்த SDP, Indian தொகுதி, இப்படி பல்வேறு அமைப்புகள், எங்களுடைய பைத்துல் மால் அமைப்பு, இப்படி பல அமைப்புகள் பல வேலைகளை செய்து அது வெளியே தெரியாம செய்யக்கூடிய அமைப்புகளும் இருக்குது இன்னைக்கு.
ம் ம் ம்
இப்படிப்பட்ட அமைப்புகள் இன்னைக்கு உதவியதுதான் மிகப்பெரிய உதவி.
ம்
ஆக இன்றிலிருந்து நான் நினைக்கிறேன் நிச்சயமாக அரசு எந்திரங்கள் இன்னும் அதிகமாக வேலை செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு அடுத்து செய்ய வேண்டிய விஷயம், எதிர்காலத்திலாவது இந்த தூர் வாருகின்ற விஷயங்கள்ல அசட்டையாக இருந்தால் ரெண்டு விஷயம் நமக்கு பாதிப்பு.
நிச்சயமாக அதில் நம்ம
ஒன்னு வெள்ளம், இன்னொன்னு நமக்கு சேர வேண்டிய நீர் சேராம போயிருது.
அதில் திரு சிந்தன், இப்போ மழையால் நகரத்தில் தேங்கிய தண்ணீரை பற்றி மட்டுமே நாம் பெருவாரியாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். இந்த தேங்கிய தண்ணீரை அப்புறப்படுத்துறதுக்கு, ஓடுறதுக்கு கழிவுநீர் கால்வாய்கள் இல்லை, ஆக்கிரமிப்பு இதை பற்றி பேசிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு பாதிக்கப்பட்ட ஜாஃபர்கான் பேட்டை ஆகட்டும் அல்லது சைதாப்பேட்டை ஆகட்டும், கோடம்பாக்கம், கே கே நகர், அசோக் நகர் உள்ளிட்ட இடங்களில் பாதிப்புக்கான காரணம் மழை நீர் அல்ல, செம்பரம்பாக்கம் ஏரியிலிருந்து திறந்துவிடப்பட்டு அடையாற்றில் பெருக்கெடுத்த வெள்ளம்தான் காரணம் அப்படின்னு சொன்னா, நீங்க மழை எதிர்பார்க்க முடியாதது, தடுக்க இயலாதது.
அல்ல
ஆனால் அணையிலிருந்து திறக்கக்கூடிய, ஏரியிலிருந்து திறக்கக்கூடிய தண்ணீரின் அளவை குறித்து அதிகாரிகளுக்கும் ஆட்சியாளருக்கும் நிச்சயமாக தெரிந்திருக்கும். இவ்வளவு தண்ணீர் தான் இங்கே திறக்க முடியும், இவ்வளவு இதற்கு மேலே திறந்தா இவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ இவ்வளவு பெரிய பாதிப்புகள் ஏற்படும்னா அதுக்கான நடவடிக்கைகள் இதை எடுக்கலாம் என்பது மிக தெளிவாக திட்டமிட்டிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தொடர்ந்து முன்வைக்கப்படுகிறது. மிக குறிப்பாக முன்னெச்சரிக்கையாக அதற்கு அறிவிக்கக்கூடிய அறிவிப்பு என்பது, இவ்வளவு தண்ணீர் திறக்கப்படுகிறது, இத்தனை மணி நேரத்துக்குள் நீங்கள் வெளியேறுங்கள் என்று சொன்ன அறிவிப்பே மிக குறுகிய கால அவகாசத்தில் தான் அறிவிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதை எப்படி பார்க்குறீங்க? இதை எப்படி தவிர்த்திருக்கணும்?
இல்லை இல்லை, அதான் இது நீங்கள் அனுபவம் இல்லைன்னு கூட சொல்ல முடியாது. கடலூர் ஏன் பாதிச்சுது?
ம்
போன மழையில் கடலூர் பாதிச்சுது. கிட்டத்தட்ட 9 ஏரிகளை சொல்லாமல் திறந்திருக்காங்க அப்படிங்கிறதான் எங்களுக்கு தெரிஞ்ச தகவல்.
ம் ம்
இன்னும் அரசு ஒத்துக்கலை, நிறைய விஷயங்கள் ஒத்துக்கலை. ஆனாலும் கூட சொல்லாமல் திறந்துட்டோம், அதனால் கடலூரில் எவ்வளோ பெரிய பாதிப்பு.
ம் ம்
இன்று வட மாநிலங்கள் வட மாவட்டங்கள் முழுக்க மழை வந்திருக்கிறது.
ம்
தமிழகத்தில் அதுவும் சென்னை நீங்கள் வந்து 26 மணி நேரம் மழை கண்டினியூஸாக மழை வந்துக்கிட்டே இருக்குது, நல்லாவே தெரியும்.
ம்
ஆனால் இப்போ நீங்கள் ஒன்று வந்து 5000 5000 டிஎம், அதாவது 5000 கன அடியை முதல்லயே திறக்க ஆரம்பிச்சிருந்தா, பெரும்பால் மணிவண்ணன் சார் ஏற்கனவே அதை சொன்னார், நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்குள்ள திறந்து விட்டுட்டே இருந்திருந்தா இன்ஃப்ளோ வரட்டும் வராமல் போட்டும், ஆனால் பாதிப்புகள் குறைஞ்சிருக்கும்ல அப்படிங்கிறது தான்.
நிச்சயமாக
பாதிப்புகள் குறையலை. நீங்கள் சொன்ன அந்த விஷயம் உண்மை. ஆனால் தெரிஞ்சே ஏன் செய்யாமல் இருந்தாங்கங்கிறத அரசு தான் சொல்லணும்.
இல்லை, இதுதான் இதுதான்.
நிச்சயமாக நாம் நிறைவு பகுதி கொண்டோம். நிறைவு கருத்து, உங்களுடைய கருத்து நிறைவு சொல்ல நிறைவு கருத்து.
ஆமாம், இப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, அரசு வந்து இப்போ இமீடியட்டாக உடனடியான தீர்வா என்னன்னா, இப்போ வெவ்வேறு தன்னார்வ குழுக்கள் இதில் இணைந்து செயல்பட இருக்கிறார்கள். ஒட்டுமொத்த தமிழகம் வெளியே இருக்கக்கூடியவர்கள், இவர்களை இன்ஃபர்மேஷன் is wealth, எந்த பகுதிக்கு யார் போக வேண்டும், யார் தொடர்பு கொள்ள வேண்டும், எந்தெந்த ஏன்னா இதெல்லாம் தன்னார்வ அமைப்புகள் யார் யார் சிறப்பாக செயல்பட, இந்த தகவல்களை எல்லாம் அரசு எந்த பாரபட்சமும் இல்லாமல் எல்லோருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டும்.
ம்
அப்படி பகிர்ந்து கொள்வதன் மூலம் உடனடியாக ஒரு தீர்வு கிடைக்கும்.
ம்
பிறகு நீண்டகால தீர்வை அரசு இயந்திரம் எப்படி செய்ய வேண்டுமோ, நான் இதில் ஒரு விஷயத்தை பார்க்கிறேன்.
டெல்லி, பாம்பே, கல்கட்டா, சென்னை என்று இருந்த இந்த இதுக்கு இப்போ இடையில வந்து இப்போ அமராவதிங்கிற ஒரு நகர் மாஸ்டர் பிளான்ல முழுக்க முழுக்க உருவாக போகிறது.
ம்
எனக்கு எப்போதுமே திராவிட இயக்கங்களினுடைய தலைமையின் மீது, திராவிட இயக்கங்களினுடைய ஆட்சியின் மீது ஒரு நம்பிக்கை இருக்கிறது.
ம்
எந்த சிறப்பான இயக்க விஷயத்தையும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வருவதில் அவர்கள் சிறப்பாக இருப்பார்கள்.
ம்
அமராவதி எப்படி ஒரு சிறந்த நகராக உருவாக போகிறதோ அதுபோல மாஸ்டர் பிளான் மீது சென்னையும் நிற்பதற்கான ஏற்பாடுகளை செய்வார்கள்.
சரி,
சென்னையும் ஒரு உலகத்தரமான நகராக இந்த இடத்திலிருந்து மீண்டெழும் என்றே நம்புகிறேன்.
நம்புகிறீர்கள். நன்றி. நம்ம அந்த நம்பிக்கை பலிக்கட்டும், பலிக்கட்டும்.
இல்லை.
நன்றி. நாம் நிறைவு செய்யலாம். மூன்று பேரும் தொடர்ச்சியான பணிகளுக்கு மத்தியில் எங்களோடு இணைந்தீர்கள். மிக்க நன்றி. அரசியல் சார்ந்து அரசியல் கட்சிகளும் ஆட்சியாளர்களும் என்ன செய்ய தவறிவிட்டார்கள் என்பதை குறித்து மிக ஆழமாகவும் சற்றே கோபமாகவும் கூட ஒரு அறச்சீற்றத்தோடு நேற்றைய கேள்வி நேரம் நடைபெற்றது. இன்றைய கேள்வி நேரத்தில் நாம் ஒருங்கிணைக்க வேண்டிய பணிகளை குறித்து விவாதித்தோம். மிக குறிப்பாக ஏராளமான நேயர்கள் பல்வேறு பகுதியிலிருந்து தொடர்ந்து அழைத்துக் கொண்டிருந்தீர்கள். உங்களுக்கு ஒரு உறுதிமொழியும் கொடுக்கப்பட்டது. தன்னார்வ தொண்டர்கள் ஏராளமான பேரினுடைய அலைபேசி எண்கள் இங்கே ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கின்றன. அவர்கள் நிச்சயமாக உதவி செய்து கொண்டிருக்கின்றார்கள். களத்தில் நேரடியாக இருப்பதை நாங்கள் உறுதி செய்த பிறகே அந்த தகவலை உங்களுக்கு கொடுத்திருக்கிறோம். அது குறித்த தகவலை பெற எந்தெந்த பகுதிகளில் தன்னார்வ தொண்டர்களுடைய எண்கள் உங்களுக்கு தேவை, என்ன உதவி தேவை என்பதற்கான ஒரு எண்ணை நான் குறிப்பிடுகிறேன். இந்த எண்ணை குறித்து வைத்துக்கொண்டு நேயர்கள் இந்த எண்ணுக்கு அழைத்தால் அந்த தன்னார்வ தொண்டர்களுடைய எண்கள் உங்களுக்கு அளிக்கப்படும். 77 08 01 6964, 7708016960. மீண்டும் சொல்கிறேன், 7708016960. இந்த எண்ணிற்கு அழைத்து அந்தந்த பகுதியில் இருக்கக்கூடிய தன்னார்வ தொண்டர்களுடைய எண்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அவர்களின் மூலமாகவும் நாம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உணவு உள்ளிட்ட தேவைகளை நாம் அணுக முடியும், அவர்களை மீட்க முடியும். ஒருங்கிணைந்து பயணித்து இந்த மீளா துயரிலிருந்து மிக விரைவில் மீண்டெழுவோம். நம்பிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். மறந்து கொண்டே இருப்பது மக்களின் இயல்பு, அதை மீண்டும் மீண்டும் நினைவுபடுத்திக் கொண்டே இருப்பது எனது கடமை. மீண்டும் நாளை மற்றும் சில சமூகம் சார்ந்த பிரச்சனைகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் செந்தில், இது கேள்வி நேரம். நன்றி.